வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நாம ஒரு பாட்டு பாட போறோம். என்ன பாட்டு தெரியுமா? சொல்லாதே சொல்லாதே. எதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க தெரிஞ்சுக்கலாமா? இப்போ Priya chichi அந்த பாட்டை பாட போறேன். எல்லாரும் கவனமா கேட்கணும், சரியா? நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. கற்பதெதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே. என்ன குழந்தைகளா, பாட்டு கேட்டீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? சரி, இதுல என்ன சொல்ல வராங்க? நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே. ஏன் சொல்லக்கூடாது? பறக்கிறது பறவைக்கு ரொம்ப கஷ்டமா? இல்ல இல்லையா? பறவைக்கு பறக்கிறது தான் இயல்பு. அது எவ்வளவு தூரம் வேணா பறக்கும். அதனால அதுகிட்ட போய் அந்த வானம் ரொம்ப தூரம், அதுல பறக்காத, உனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னா அது சிரிச்சிடும். எனக்கு பறக்கிறது தான் வேலையே, நான் அப்படித்தான் போக முடியும், உங்களை மாதிரி நடந்தா போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு பறந்து போயிடும் இல்லையா? அதே மாதிரி கரடிக்கிட்ட என்ன சொல்லக்கூடாது பாருங்க. அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே. அந்த கரடிக்கு என்ன இயல்பு? நல்ல அடர்ந்த காட்டுல வாழ்றதுதான் கரடியோட இயல்பு. அதுக்கு தேன் ரொம்ப பிடிக்கும். தேன் எங்க இருக்கும்? நல்லா பெரிய பெரிய மரங்கள் இருக்கிற இடத்துலதான் தேன் கூடலாம் இருக்கும். அப்போ அது அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள போய் தான் தேனெல்லாம் சாப்பிடும். அதுகிட்ட போய் அந்த காட்டுக்குள்ள போகாத, ரொம்ப இருட்டா இருக்கும் அப்படின்னு சொன்னா அது சிரிச்சிடும். நான் எத்தனை வாட்டி அங்க போயிருக்கேன் தெரியுமா? எனக்கு அங்க போகிறதுக்கு பயமே இல்லை, எனக்கு அது கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிடும். அடுத்தது பாருங்க, பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே. மீன்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் என்ன? நீந்துறது. அது எவ்வளவு ஆழம் வேணா போய் நீந்தும். நீந்திட்டு அது பாட்டுக்கு மேல வந்துரும். ஆனா நம்மால முடியாது. அதனால நாம போய் மீன் கிட்ட அந்த பக்கம் ரொம்ப ஆழம் இருக்கு, அந்த பக்கம் போயிடாத அப்படின்னு சொன்னா அது சிரிச்சிடும். எனக்கு நீந்துறது கஷ்டமா, நான் எவ்வளவு ஆழம் வேணா போய் நீந்திட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு நீந்திட்டு போயிடும். அதே மாதிரி குழந்தைகளான நீங்க நினைச்சா என்ன வேணா படிக்க முடியும், என்ன வேணா சாதிக்க முடியும். அதனால யாராவது உங்ககிட்ட வந்து இது ரொம்ப கஷ்டம், இதை படிக்காத அப்படின்னு சொன்னா என்ன சொல்லணும்? கற்பதெதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே அப்படின்னு சொல்லிடணும், சரியா? சரி, இப்போ Priya chichi ரெண்டு ரெண்டு வரிகளா பாட போறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து பாடி ஆடணும், சரியா?
நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே.
நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே.
அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே.
அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே.
பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே.
பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே.
கற்பதெதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே.
கற்பதெதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே.
எல்லாரும் அழகா பாடினீங்க, அழகா ஆடவும் செஞ்சீங்க. Priya chichi இன்னொரு பாட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ Priya chichi போயிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நினைச்சா என்ன வேணாலும் கத்துக்கலாம். யாராச்சும் முடியாதுன்னு சொன்னா அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லிடணும். சரி, நாங்க போயிட்டு வரோம். டாடா.
நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. கற்பதெதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே.